Lock ஆயிடுச்சு. ஆனால் சுருக்கு ஆகலை, சுருக்கு வைக்கல, லாக் லாக் மட்டும் ஆயிடுச்சு.
ஏ
இக்கதாண்டா முழுசாக எடுத்துருக்கோம் ஒரு நண்டை.
ஏ மக்களே வெற்றி அங்கே பாருங்க.
யாரு? ஐயோ
சரி குடிச்சிரு.
இதில் என்ன இருக்கு
குடிச்சிருவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம கிளிக்கு நண்டு பிடிக்க வந்திருக்கோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பார்ட் ஒன்று ஒன்று போட்டிருப்போம் முன்னாடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்திருக்கோம். சரி, இன்றைக்கி எப்படி மாட்டுது என்னங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பார்த்தீங்கன்னா சலங்கை இதை ஆட்டினோம்னா நண்டு பொந்துலேருந்து வெளியில் வரும். நாங்கள் வந்து செஞ்சுட்டோம். எப்படி செய்கிறேங்கிறத போன வெளியில் போட்டிருப்போம், பார்த்துக்குங்க. பார்த்தீங்கன்னா அந்த நண்டு வந்து வெளியில் நிற்கிது. பார்த்தீங்கன்னா அந்த சுருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருங்க இருங்க ஒரு சுருக்கு இருக்குது. சுருக்கு உள்ளே விட்டு எடுக்க போகிறோம். அந்த சுருக்கு மாப்பிள்ளை விட்டுருக்கேன் பாருங்க. உள்ளே நண்டு இருக்கிறது தெரியுதான்னு தெரில. லாக் வந்துட்டோம், லாக் வந்துட்டோம், லாக் வந்துட்டோம், லாக் வந்துட்டோம்.
ஏன்
வா வா, லாக் வந்துட்டோம் வா. ஏக்கடி
நல்லா முறிக்கிறாங்க சார், கை காத்துட்டு போயிடாம.
நல்லா முறி முறுக்கிட்டே இருக்கேன். நல்லா தான் முறிக்கிறேன். சார் சரியான டம்பரில் முறுக்கிட்டு இருக்கேன். நண்பர்களே, நமக்கு ஒரு நண்டு லாக் ஆயிடுச்சு. ரைட்டாப்பில் தோன்றோம். இப்போ நண்டு வந்து நாங்கள் வந்து எப்படி பார்த்தோம்னா வெளியில வந்து உட்காந்துருந்துச்சி. இந்த சலங்கை அந்த ஆட்டவே இல்லை, ஆட்டுறதுக்கு முன்னாடி வந்து உட்காந்துருச்சு. மழை வர மாதிரி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
அதுலேருந்து மேற்கு நாடி போயிட்டே இருங்க சார். நேராக போங்க, ஒரு புளிய மரம் ஒன்று இருக்கும். அதில் திருப்பி லெஃப்ட் சைடு எடுங்க. நேராக போனீங்கன்னா ஒரு
காமி?
ம் சரி மக்களை, இப்போ பாருங்கள் நண்டு தெரியும் பாருங்க. உங்களுக்கு இழுத்தா வர மாட்டேங்குது. ஏ அப்படி கையை வச்சு பிடிச்சி பாருங்க. கையை வை, கையை வச்சு பிடி.
ம் கா கை ஒடிஞ்சு போயிடும்,
இல்லை
அப்படி வாங்க வாங்க வாங்க.
கால் ஒடிஞ்சு போயிருமியா அது.
ம் இந்த கேமரா கேமரா பிடி, கேமரா பிடி, கேமரா பிடி.
ம் தோண்டியா
நான் பிடிச்சி பிடிச்சி பார்க்குறேன். முடிச்சு டைம் ட்ரை பண்ணிட்டேன் பார்ப்போமே.
ஆ வெளியில் நம்ம பேனர் இருக்கு, ஹைட்ரோ பிளஸ் இருக்குங்களா, சின்ன ஒரு பேனரு. ஆ அது அதே அதே தான் அதே தான். இருங்க, நான் உள்ளே தான் இருப்பாங்க, வர சொல்கிறேன். ஒரு ஒரு டூ மினிட்ஸ்.
ஏ வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. நான் கொஞ்சம் விட்றேன், கொஞ்சம் விட்றேன்.
ம் மெதுவா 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 இல்லை, கையை ஒடிச்சு போடாமல்.
கையை ஒடிக்கக்கூடாது, மெதுவாக இழுக்கணும்.
ம் லைட்டாக கீழே வெட்டி பண்ணால் உனக்கு ஈஸியாக இருக்கும்
ஐயையோ, அந்த ஆத்துக்குச்சுடா கால் கால் ஆத்துக்குச்சுடா.
சொன்னேன். அப்போ
ஐயையோ, அந்த அந்த இருக்கு இஞ்சாரம் கால் மக்களை, கால் ஆத்துக்குச்சு மக்களை. இஞ்சாரம் சுருக்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
அது இன்னும் போகலையா?
ஆஹா, அது போகலடா, அங்கனாட்ட உட்காந்துருக்கு. மக்களே, அந்த நண்டு அத்துக்கு போயிடுச்சு. கால் மட்டும் வந்துச்சு, அத்துக்கு போயிடுச்சு. ம் என்னாச்சு? நீ என்னாச்சு?
இங்கே வர உண்ட வர இருக்கு.
நண்டு வந்துருச்சு, அடியில் வந்துருச்சா? நண்பர்களே, இன்னொரு நண்டு, வேறு நண்டு, அது கால் அத்துக்கு போயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா அந்த உட்காந்துருக்கு.
தூக்குங்கடா இதை.
ஏதாச்சும் தூக்கிற நான் பையன் பிடிச்சிட்டு இருக்கிறேன். அந்த நண்டு கால் அத்துக்கு போயிடுச்சு வேணும் உள்ள நாடி நல்லா லாக் பண்ணி வச்சிருந்தேன், பிடிச்சி இழுத்தே ஆத்துக்கிடுச்சு.
வரமாட்டானே.
ம் இரு நான் ஆக்குறேன்.
ஏன் முடிச்சு விட்றாத, முடிச்சு விட்றாத.
ம் முடிக்க மாட்டேன் மாப்பிள்ளை. இரு நான் இரா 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 நல்லா தோண்டி வச்சுக்கு.
ஐயோ கடிக்க போகுது.
கடிக்க முடியா?
நண்பர்களே, வெற்றிகரமாக முதல் நண்டு பிடிச்சிட்டோம். இங்கே பாருங்க, வர நண்டு ஒரு காலை வந்து ஆற்றுக்கு போயிடுச்சு.
எனக்கு போடு வாங்கிட்டாரு.
ம் எங்கள் பையன் எங்க ஒரு நண்டு பிடிச்சிட்டா மக்களே வெற்றிகரமாக.
ரெண்டு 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 போஸ்ட் கொடுக்குறாப்புல பாருங்க.
ம் போகுதுறாங்க முன்னாடி. எங்கே இன்னொரு கால் இங்கே அத்தனை.
இந்த ரெண்டு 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 ரெண்டு
ஐயோ உள்ள நாடி போகுதுடா. பையங்க கையை கடிக்க போகுதுடா. ஒரு பக்கத்து எங்கிட்ட உடச்சிட்டாங்க நண்டை.
இங்கே பாருங்க, குத்துன குத்துல ரெண்டாக வந்துருச்சு நண்டு.
இங்கே இடத்துல நமக்கு ஒரு நண்டு வந்து நம்மளுடைய சுருக்கில் மாட்டிக்கிச்சு. கம்பி உள்ளே விட்டு இந்தாரு நல்லா மாட்டிக்கி நிற்கிது பாரு உள்ளுக்க. தெரியுதா?
ம்
கேமரா உள்ளே விட்ட தெரியாதா? கரெக்டாக ஆ அப்படியாச்சு. ஐயோ எல்லாம் தெரியுதுடா. நண்பர்களே இங்கே பாருங்க, நம்ம லாக்கு லாக்கில் மாட்டிக்கிச்சு பாருங்க. இப்போ எந்த அளவுக்கு கட்டி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தோண்டி எடுக்க போகிறோம். பஸ் லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தோண்டினோம்னா அந்த நண்டை பிடிக்கலாம். இழுத்தோம்னா கால் உடச்சிக்கிறோம். டே ஏன் எடுத்துக்காங்கடா. நண்பர்களை என்ன நண்டு பார்த்துட்டான், பார்த்துட்டு தோண்டிக்கிட்டு இருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா லாக் ஆயிடுச்சு ஒரு நண்டு.
மண்புழு பாரு, எவ்வளோ மண்புழுன்னு.
இங்கே பாருங்க, மண்புழு நிறையா இருக்குது.
கிட்டத்தில் கொண்டு பாருங்க.
நான் ஒன்று நீ பிடி.
இரு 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 வாரேன் இரு வாரேன், நீ நோண்டி ஓட்டை உடச்சி போடுவேன்.
இல்லை உடைக்க மாட்டேன்.
இதுக்கு ஓடு உடஞ்சிருச்சு, அந்த ஒரு ஓடு உடஞ்சிருச்சு. நண்டை வந்து முழுசா உசுரோட பிடிங்கடா. அந்த ஏன்டா பாட்டு படுத்துறீங்க
அந்தா
வலிக்குது என்னடா பண்ணுறீங்க?
சட்டியே? இங்கே வர முட்டையை பாடுறேன், எத்தனை முட்டை கிடக்குன்னு.
இங்கே வா, இங்கே மண் இங்கே முட்டையை கிடக்குறா.
என்ன முட்டைடா? சரி அந்த ஒன்று கிடக்கு, அந்த ஒன்று கிடக்கு, இந்த இங்கிட்டு ஒன்று கிடக்கும் பாரு, இந்த இந்த ஒன்று இதுக்குள்ள ஒன்று கிடக்கு பாரு.
ஆமாம்,
மஞ்சள் கலரில் இருக்குது, என்ன முட்டைன்னு தெரியலடா. இல்லை இது என்ன முட்டை அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. தெரியுதா உனக்கு? அந்த ஆறு கிடக்கு பாரு. முட்டை தொட போகாத போகாத, பாம்பு முட்டையா இருக்குமோ?
பயமாக இருக்குது, சும்மா இருக்கு. என்ன இருக்கும் இருக்கும்.
சரி வாங்க போயிடுவோம். வேணாம் விட்றா, போயிட்டு போதா.
ஆமாம், அது வாட்டுக்கு பொறிச்சா அம்மா கொண்டு போட்டோம்.
அது எல்லா பொந்துக்குள்ளேயும் நண்டு இருக்குமா என்னன்னு தெரியல. ஒரு சில பொந்துக்குள்ளேயும் நண்டு இருக்குது. அந்த நண்டை பார்த்து நம்ம பார்த்து எடுத்துட்டோம்னா ஈஸியாக பிடிச்சிடலாம். கையில் சுருக்கு வச்சுக்கிட்டே போகிறேன். இருக்கா அதுக்குள்ள?
ம்
ம் சத்தியான பெருசா நண்டு.
ம் வா போகிறோம் போவோம்.
ரொம்ப பெரிய நண்டு.
கொந்த பார்க்கல தெரியல உனக்கு. தண்டிடா கால் மட்டுமே
ம்
கால் மட்டும் தண்டி.
உள்ளே போயிருச்சு.
போ.
நான் கூப்பிடும் போது வாடா நின்று கத்தக்கூடாது, சவுண்டு முக்கியம். சத்தமே லாக் லாக் ஆயிடுச்சு. ஆனால் சுருக்கு ஆகலை, சுருக்கு வைக்கல, லாக் லாக் மட்டும் ஆயிடுச்சு. சுரு பாருங்க, நண்டு வந்து நமக்கு ஒன்று லாக் ஆயிடுச்சு மக்களே. இங்கே லாக் ஆயிடுச்சு பாருங்க. எடுக்க முடியாது, வெட்டி தான் எடுக்கணும். இந்த இந்த இடத்துல இந்த இடத்துல கல், இதில் கல் பேத்துட்டு அப்படி பிடிச்சிக்கிறேன்.
ம்
இப்போ இழுத்தனா கால் அத்துக்கிறான்.
ம்
ஏன் இந்த இது பிடி பிடிமானத்தை அத்துடக்கூடாது. நூலை அத்துட்டிங்கன்னா முடிஞ்சு, நண்டு உள்ள ஓடிடும். தோண்டுறேன்னு சொல்லி நூலை அத்து விட்டாங்க. இங்கே பாருங்க, பாதி நூலுக்கு நண்டு கால் கடிச்சிக்கிட்டு உள்ளே உட்காந்துருக்கு. ஓ
இத்தனை நேரம் உள்ளே எத்தனை கிலோமீட்டர் போனானு
ம் இந்த உட்காந்துருக்கு.
இல்லை இல்லை, அங்கே தான் இருக்குது.
ம் சொல்லாண்டா, சொல்லும் போதே போட்டாங்க நறுக்குன்னு. ஐயோ ஐயோ, புடிக்கிச்சுடா உருக்கிச்சுடா, நண்டு உருக்கிச்சுடா, நண்டு உருக்கிச்சா. எங்கே நாண்டா இருக்கு, இங்கே நாண்டா இருக்கு, கிட்ட நாண்டா இருக்கு. இங்கே இருங்க, அந்த இது இந்த இருங்க, பாதி அந்த இருக்கு, பாதி போட்டு விட்டாங்க. ஆனால் சரியான நண்டு
பாரா கணேசா, பக்கத்தில் இருக்கானு.
இந்த இருக்குங்கன்னு இருக்குது,
கன்ஃபார்மா?
கன்ஃபார்மாக இருக்குது நண்டுங்கண்ணே.
நண்டு தானே?
நண்டுதேன்.
நண்டு தானே இல்லை,
ம் இன்னொரு லாக் நண்டு லாக் பண்ணிட்டான். அந்த லாக் பண்ணுறவங்களுக்கு தெரியல, காமிக்கல, ஆனால் லாக் பண்ணிட்டான். இங்கே பாருங்க, டெம்பரா டெம்பரா இருக்கா?
டெம்பராக இருக்கா? அதனால் அது வந்து லாக்காக இருக்குது, லாக்கில் இருக்குது.
ம் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக குடஞ்சி குடஞ்சி எடுக்க போகிறோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வெட்டி எடுத்தோம்னா வந்துடும்.
வந்துடும். இவனே இவனே நல்லா லாக்கில் இருக்குது.
சடக்கு அப்படின்னு ஓட்டுறாங்க. வாய்க்கில் முன்னாடி போடுறாங்க.
மூஞ்சி தள்ளி விட்டு எறிகிறாங்க. அடுத்த தடவை வந்து நாங்கள் லாக் பண்ணுறோம்ல, அடுத்த தடவை நண்டு எப்படி உட்காந்துருக்கு, நாங்கள் எப்படி லாக் பண்ண போகிறோம் எப்படின்னு ஃபுல்லாக காமிக்கிறேன். ஒரு சில விஷயம் காமிக்க முடியல, ஏன்னா சர சர சவுண்டு கேட்கல, நண்டு உள்ளே போயிடுது.
பார்த்ததுக்கு நீங்கள் அட்டுழியும் ஓவராக இருக்குது.
ம் இவங்க கத்தாங்கன்னா வந்து கத்துறாங்க. நண்டை வெட்டிவிட்டடா, வெட்டிட்டியாடா?
வெட்டிட்டேன். ம் தூக்கு மேலே தூக்கு மேலே வெட்டிட்டேன்.
அடா பாவிங்களா, நண்டை வெட்டாதீங்களான்னு சொன்னேன்.
அது இருந்த இடம் எனக்கு தெரியாது, டக்குன்னு உடச்சிக்கிட்டு உள்ளே போயிடுச்சு.
இங்கே இங்கே வா, இங்கே வா. இந்த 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 கட்டியை பேர் மாப்பிள்ள.
அதான் அந்த கட்டியை தான் பேக்க போகிறேன்.
சுல்லாண்டா சுல்லாண்டா சுல்லாண்டா, நெ நெருப்பு சுல்லா இருக்குடா அதில். இங்கேடா, இங்கே இருங்க, இங்கே வாருங்க, இங்கே வாருங்க மக்களே, இங்கே வாருங்க.
சரி, பெரும் உருப்படி தான் போகலாம் இதுவும் ஓரளவுக்கு.
லாக்கு எங்கே இல்லை, எங்கே விழுந்துருக்கு லாக்கு கடிகாலில் விழுந்துருக்கு. எங்கடா ஒருத்த காலை காணு.
இந்த தான் இருக்குல்ல, இந்தா ஆளு
இங்கே பாருங்க, வச்சு உள்ளே வச்சு திருகுனா அப்படிதான் வரும். ம்
எவ்வளோ ட்ரையாக இருக்குன்னு வருது, ஈரமே இல்லாமல்.
ம் ஈரமே இல்லாமல் இருக்கு வராண்டு. ஆனால் நீங்கள் கொத்திவிட்ட, ரெண்டு ரெண்டு நாச்சி விட்டாங்க.
அதே செத்துட்டா அது.
இந்தா
போட்டுக்க, பைக்கில் போட்டுக்க.
இந்த பைக்குங்க. சரி வாடா வாடா, லாக் ஆயிடுச்சு வாடா. மக்களே வந்து லாக் ஆயிடுச்சு. இருங்க, உங்களுக்கு ஃபோனில் ஃபோனில் உங்களுக்கு ஃபுட்டேஜ் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த ஃபோனில் பாருங்க.
பாருங்க, இப்போ தெரியுதா மக்களே? பாருங்கள், சரி காலு தெரியுதா கேமராவில்?
தெரியுதா? அது காலு. ம் தெரியுது.
ம் தள்ளிக்க. இல்லை கை வச்சு பிடிச்சி பார்ப்போமாடா? ம்
இரியா இரியா பேசாமல் இரியா.
ம் வருது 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 வருதுண்ணா.
மக்களே வருது, மக்களே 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 வருது, மக்களே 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 வருது, மக்களே வருது, மக்களே வந்துருச்சு மக்களே.
ஏ கம்மனே கையை வச்சு பிடி மாப்பிள்ள. மாப்பிள்ள கையை வச்சு பிடி, உள்ளே போயிடாம உள்ளே போயிடாம.
அது போகாது போகாது, நீ பேசாமல் இரு, பேசாமல் இரு.
ம்
அவ்வளோதான்.
அக்கா காலில் லாக் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
லாக் போட்டாங்க.
காலை லாக் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். கேமரா. ம்
வந்தாருங்க வந்தாருங்க, வந்துருச்சு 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 வந்துருச்சு. ஏ
இக்கா தாண்டா முழுசாக எடுத்துருக்க ஒரு நண்டை.
ஏ மக்களே வெற்றி.
இஞ்சாரு ஐயோ
அஞ்சு பாருங்க ஓடுதே.
இஞ்சாருங்க. இதே பார்த்தீங்கன்னா தரமாக உடைக்காம எடுத்துருக்கேன் நண்டை. வந்து லேடிஸ்
லேடிஸ் நண்டு மாப்பிள்ள
லேடி நண்டு.
வயிற்றுல குஞ்சு இருக்கான்னு பாரு மாப்பிள்ள.
ஏ பாவம்யா. ஏ இவ்வளோ கொஞ்சம் பாருங்க, இங்கே
ஏ என்னடா இவ்வளோ குஞ்சு இருக்கு?
எவ்வளோ குஞ்சுன்னு வரா.
பாருங்க மக்களே.
டே குஞ்சு பாரா எவ்வளோ இருக்குன்னு ஃபோனில் எடு.
இரு வேறு ஃபோனில் எடுக்கிறேன். தெளிக்க.
இல்லை இங்கே பாருங்க எவ்வளோ குஞ்சு இருக்குன்னு பாருங்க நண்டுக்குள்ளே. வயிற்றுல பாருங்க. இது என்ன ஒன்று விட்டுருவோமா?
ம்
ம் இதில் நிறையா குஞ்சு இருந்து பார்த்துருப்பீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த நண்டு இந்த இங்கே விட்டுருவோம். திரும்பவும் பார்த்தீங்கன்னா உள்ளே பொந்து உள்ளே போயிடும். வாங்க நம்ம அடுத்த நண்டு பிடிப்போம். கிளைமேட் வேறு லெவலில் இருக்க மக்கள் இங்கே யாரும் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க மோட்டர்லேருந்து.
தண்ணியோட சவுண்டை பாரு மாப்பிள்ள எப்படி இருக்குன்னு கேட்குறக்கே நல்லா இருக்குல்ல.
தண்ணி நல்லா தான் இருக்குது. ம்
சல் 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 சல்.
ம்
வந்துட்டு நாங்கள் ஒரு நாலஞ்சு நண்டு பிடிச்சோம். அது ரெண்டு நண்டு செத்துருச்சு.
நம்ம இதுக்குள்ள போய் கண்டுபிடிச்சப்ப நிறையா பிடிக்கலாம்.
ஒரு
ஆனால் இன்னைக்கு கான்செப்ட் அது கிடையாது.
கான்செப்ட் வேறு. தண்ணிக்குள்ளே பிடிச்சி பார்த்துருப்பீங்க, கம்மாயில் பிடிச்சி பார்த்துருப்பீங்க இல்லை? ஆனால் இந்த மாதிரி
ஆமாம், இப்போ தண்ணிக்குள்ளே பிடிக்கிறேன்னா நேரம் நாங்கள் ஒரு பயிரை போயிருப்போம்.
ம் இது வந்து பழைய மெத்தடுனால நாங்கள் இந்த மாதிரிலாம் பிடிக்கலாம் அப்படின்னு ஒரு
ஆ
கரெக்டாக கரெக்டாக மெத்தடு தெரியல.
மெத்தடுக்காண்டி. ம் இது வந்து கிளிக்கி ஆண்டுவானே சலங்கை மாதிரி ஆட்டுவாக வரும். அது முன்னாடி பழைய காலத்தில் பிடிச்சது அது.
ம் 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 ஃபஸ்ட்டு இந்த ஆடிக்கிட்டு இருந்தோமே அது மாதிரியா?
ம் ஆமாம், அது தெரிலங்கிறனால சுருக்கு போட்டு இழுத்து இழுத்து பிடிக்கிறான்.
ஓ, ஆனால் இப்போ உள்ள நண்டுலாம் கலாவணி நண்டா இருக்கும் போல. ஆட்டினாலே ஓடிடுது, தெரிச்சு ஓடிடுது.
ஆட்டினாலே ஓடிடுது, சவுண்டு கண்டாலே ஓடிடுது.
ஆமாம்,
இப்படியே போகிறான், இன்னொரு ரவுண்டு போய்கிட்டு இருக்கான். இது ஆன் ஆன்லேயே வச்சுக்க,
ஆன் பண்ணுறான் பேசாம.
ம் ம்
கடிக்கிற வேமாடா. இது லாக் போட்டு வச்சிருக்கேன் மாதிரி. எத்த தாண்டி நண்டுன்னு பார்த்தீங்களா இல்லையா?
அது நினச்சிட்டேன்.
நூலாக கடிச்சிக்கிட்டு இருக்குது.
கடிச்சா அதெல்லாம் வராது வராது.
இங்கே வந்துடாம அங்கிட்டு வந்துடும்.
வராது வராது வராது, கைப்படாது கைப்படாது.
நண்டு இருக்குன்னா அதனால நான்
நூலை நூலை மட்டும் அத்துப்படாதீங்க. நூலை நம்ம மக்களை நம்ம இதுதான் நூலில் தான் இருக்குது.
நண்டு இருக்குன்னா நம்ம நம்ம நூலு தான் நம்ம
இந்த மாதிரி மெத்தடில் யாராச்சும் பிடிச்சிருக்கீங்களா அப்படிங்கிற கமெண்ட் பண்ணுங்க. இதை சுருக்கு வச்சு பிடிக்கிற நண்டு. இது வந்து வெயில் காலத்தில் வறட்சியான இடத்துல மட்டும்தான் இந்த மாதிரி பிடிக்க முடியும்.
சுருக்கு நண்டு.
தண்ணி இருந்துச்சுன்னா தான் ஈஸியாக பிடிச்சிடலாமே.
ஆமாம்,
ஏன்டா?
ம்
தண்ணி இருந்துச்சுன்னா கையை விட்டோம்னா வந்துடுவாப்புல.
ம் ம் கையை விட்டே பிடிச்சிடலாம்.
வந்தோம்னா சடேர்னு ஒரு அடி அடிச்சு தூக்கி வேரில் வீசிடலாம்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை இரு மாப்பிள்ளை, ஓடாதடா ஓடாதடா.
கணேசா ஓடி போயிரும்டா கணேசா. பின்னாடி முதல்ல பொந்து அடைக்கணும்டா.
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் பிடிச்சிடாரு.
வேணாம் வேணாம், நான் பொறுத்துக்கிறேன்.
யார்?
ம் சரி.
இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க
விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத.
ஏ ஐயோ,
இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க.
டேய் இதுவும் லேடிஸ் நன்றா.
எப்படா எப்படி சொல்கிற?
லேடிஸ் நண்டு இல்லை, லேடிஸ்.
லேடிஸ் நண்டாடா?
அஞ்சு பேர் எவ்வளோ குச்சி இருக்குன்னு,
ஏய் கடிக்க போது கையை பாருங்க.
குஞ்சு எவ்வளோ இருக்குன்னு பாரு.
ஏ பாவம்யா, என்னையா அது பிடிக்கிற ஒரு லேடிஸாக இருக்கா?
டே என்னடா அது? இச்ச வாரா வயிற்றுக்குள்ள வயிற்றுக்குள்ள பாருங்க, குட்டியை பாருங்க.
இங்கே பாருங்க, குட்டி பாருங்க.
கீழே விழுதுடா, கீழே விழுதுடா, வேஸ்ட்டாக போகுதுடா.
பாவம் பையன் பாவம்.
இந்தா இதுக்கெல்லாம் விட்டுருவோமா?
விட்டுரு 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 விட்டுரு.
விட்டுறா, அதுக்குள்ளே விட்டுறா.
பாவம் பாவம் விட்டாச்சு.
ம் ஓடு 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 ஓடு, போ போ போ, போய்கிட்டே இரு, நிற்காத.
அந்த போகுது நண்டு பாருங்க. இந்த அந்த போயிட்டாப்புல அந்த போயிடுச்சு, அவ்வளோதான்.
ம் பேசி வாங்க அடுத்த நண்டு பார்ப்போம்.
ம்
நமக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நண்டுலாம் தேவைப்படாது.
பிடிச்சிட்டே எத்து நன்றா. இது பத்து நண்டு பிடிச்சி பத்து நண்டுமே லேடிஸ்.
பத்து நண்டுமே கொஞ்சம் நண்டா போச்சு. ஒன்றரை அடுத்த நண்டு.
லாக்கான
ஏடா மூங்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கீங்க, சீசனே முடிஞ்சிச்சுடா.
ம்
காமிங்க.
இதுதான் நுங்கு சீசன் மக்களே,
டேய் உனக்கு கிடையாதுக்கா,
ஏ எனக்கு தாங்க,
உனக்கு கிடையாது.
ஓடி போயிரு.
சீசன் முடிஞ்சிட்டு நீங்கள் எங்கேயோ எடுத்து வந்துட்டாங்க.
அது வந்து எங்களுக்காக ஆண்டவர் கொடுத்தது.
ஆண்டவர் கொடுத்தவ.
ம்
இன்னொரு நண்டு இன்னொரு நண்டு பார்த்தீங்கன்னா உள்ளே உட்காந்துருக்கு, லாக் ஆயிடுச்சு. ம்
பிஞ்சிரா போட்டோம் பார்த்துட்டேன்.
வரல விட்டு தோன்றேன் நினைக்கிறேன். வந்துருச்சுடா வந்துருச்சு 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 வந்துருச்சு.
அந்த இன்னும் சட சடங்குது.
ஐயா ஐயோ,
அந் அதுவும் அதுவும் பெண் நண்டு
டேய் லேடிஸ்ரா லேடிஸ்ரா.
ஏ எல்லாமே லேடிஸ் நண்டு மக்களே, எல்லாமே எவ்வளோ குட்டி இருக்குன்னு பாருங்க.
இஞ்ச வாரி எவ்வளோ குட்டின்னு.
அப்போ பிடிக்கிற வேஸ்ட்டு மவனே,
கொட்டி
ம் ஆமாம், கீழே கொட்டிக்கிட்டு இருக்கேன்.
நண்டு பிடிக்கிற வேஸ்ட்டு. எல்லாமே குஞ்சு இருக்கு பாருங்க.
அங்கிட்டு விட்றான், அங்கிட்டு விட்றான், அது வாட்டுக்கு
கீழே கொட்டுச்சு. அத
சரி உள்ளே போங்க, உள்ளே விட்டுருவோம்.
போட்டும்டா. ம்
மறுநாள் பிடிக்கலாம் ஆசைப்பட்டால் எல்லாமே லேடிஸ் நண்டாக இருக்குது.
எதுவுமே இது இல்லை, எல்லாமே ஜென்ஸு தான், லேடிஸ் தான்.
ம் சரி வாங்க, இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஜென்ஸ் எல்லாம் கம்மாய்க்கிட்ட பேச்சல.
ஏன்னா இதுக்கு மேலே பிடிச்ச வேஸ்ட்டு.
ஏ இல்லை தலை அது ப்ரோ, பாவம் ப்ரோ, செத்து போயிடும்.
ஒரு ரெண்டு மூணு நண்டு எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு நண்டு பிடிச்சிருப்போம். எல்லாமே லேடிஸ் விட்டுட்டோம்.
எல்லாமே லேடிஸ் தான்.
எல்லாமே இதனால தான் விட்டுறது.
ம் பாதி இது பாதி தான் உங்களுக்கு காமிக்கல, பாதி தான் காமிச்சிருக்கோம் உங்களுக்கு.
லேடிஸ் ப்ரோ அது போடாத ப்ரோ, செத்துரும்.
அப்போ நான் எங்கடா பிடிச்ச நண்டு அதையும் விட்டுருங்கடா கீழே. நானே ரெண்டு மூணு நண்டை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுடா.
நான் நீ தான் வச்சுக்க.
இந்தா தான் எனக்கு பைக்கில் எடுத்து விட்டுரு.
இது இதுக்குள்ள விட்டுருவோம்.
ஆ, ஆளுக்கு ஒரு பந்தில் விட்டுருங்க.
நான் வந்து வெளியே கணேசா இங்கே அந்த முங்கு உனக்கு,
ஆ ஆமாம். என்னடா எனக்கு மட்டும் சின்ன கொடுக்குறீங்க.
அது உனக்கு, இது
டே டே டே
மக்களே நண்டை
எனக்கு, அது
டே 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 டே
விட்டுட்டோம், நண்டை விட்டுட்டோம்,
கண்ணனுக்கு.
ம் இந்த அந்த ரெண்டுக்குள்ளே க கடிச்சு போடாமடா.
நண்டை விட்டுட்டோம், நண்டு விட்டுட்டோம்.
சரி வா போவோம்.
நண்டு வாடி ஆயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வித்தியாசமாக வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி பல்ப் வாங்கிட்டோம்.
பல்பு மக்களே, இன்னைக்கு சரியான பல்பு.
பிடிச்ச நண்டு பூரா பார்த்தீங்கன்னா லேடிஸ் நண்டு ஆயிடுச்சு. அதனால் நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய் பாய்.
டாடா பாய் பாய்.
மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு போயிருங்க.
ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில்.
இது நல்ல நொங்கு,
நண்பர்களே, நண்டு பிடிச்சிட்டு ரிட்டன் போகும்போது மரத்தில் நொங்கு பார்த்துட்டோம். அதை வெட்டி குடிச்சிருக்கோம். வாருங்க, சீசன் தவறி காய்ச்சிருக்கு. காமிடா, ரொம்ப நாளாக, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இங்கே பாருங்க. ஐயோ ம் இங்கே பாருங்க, சரியான நொங்கு மக்களே அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆசைப்படும் போது கிடைக்காதுடா எதுவுமே.
பிஞ்சானா
கொண்டா அவனே
கொண்டா கொண்டா, நானே முதல் நொங்கு.
அருவாளை கொண்டா.
இங்கே பாருங்க, பிஞ்சா இருந்தாலும் இன்றைக்கி வந்து இது கிடைக்காத பொருள்.
டக்குன்னு விட்டு ப்ரோ.
அதனால் குடிச்சு என்ஜாய் பண்ணி குடிப்போம்.
இது நல்ல நொங்கா இருந்துச்சுன்னா அப்படித்தான் இருக்கும் எனக்கு இன்னைக்கு.
இதே சூப்பர் நுங்குடா அது.
ஆ தெரியுது.
நண்டு நொங்குதேன். நல்லா போடுது.
டேய் செம்ம தேவையில்லாமல் காசு வச்சிருக்கடா.
காமி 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 காமிடா காமிடா
நொங்கு நொங்கு.
அதை எடுத்து கீழே ஓட்டுறாத, குடிச்சிரு ப்ரோ.
காமி மாப்பிள்ள
இந்த வாரேன் வாரேன், குடிச்சிரு குடிச்சிரு.
இதில் என்ன இருக்கு? இதில் என்ன இருக்கு?
குடிச்சிடுவா.
ஏ சரி இந்தா குடி,
சரி
வெட்டு ப்ரோ.
உனக்கு தரேன் ப்ரோ.
இரு, ஃபஸ்ட்டு வெட்டி வச்சுக்கிறோம். ஆளுக்கு எத்தனை வருது பார்ப்போம்.
குடி குடி குடி.
இல்லை கொட்டாயா போச்சுண்ணா?
கொட்டையா போனால் பார்த்துக்கோ, குடி போனால் பார்த்துக்குவோம்.
கொட்டையெல்லாம் போகாது, நீ குடி.
குடி.
ம்
இந்த பிஞ்சு கிடக்குனே.
கொட்டையா போதாடா, குடிடா குடிடா கணேசா.
ம்
கொட்டை நல்லா இது கொட்டை இல்லடா, குடிடா, நல்லா இருக்கடா, குடிடா குடிடா.
ம் கொட்டை நல்லா இருக்கா? குடிக்கவா?
சொல்லிட்டா அப்படியே கொட்டை
ஏ நான் கீழே இருந்து பார்க்கும்போது அப்படி தான் தெரிஞ்சிச்சு. மக்களை சூப்பர் மக்களை இங்கே வாருங்களே. ஐயோ
நல்லா பொழந்துரு ப்ரோ.
ம் ஏய் நல்லா இருக்கு மாப்பிள்ள,
குழந்தை தண்ணி வேஸ்ட்டாக போயிரும் ப்ரோ. இந்தா சாப்பிட்ரு. ம் வேறு லெவலில் இருக்குமா ப்ரோ, தரமாக இருக்குது.
தரமாக இருக்கா?
ஆனால் எனக்கு கடுக்க
கடுக்கேன்.
கடுக்கன்னாலும் பரவாயில்ல.
ம்
அன்னைக்கு வந்து சீசன் டைமில் கடுக்கானா இருந்தா கடுக்க கடுக்க தூக்கி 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 செகண்ட்.
சீஸ் அது சீசன் டேட்டில் இருக்கும்போது அது அருமை தெரியாது, இல்லாத போது தான் அருமை தெரியும்.
ம் ம் ம்.